ஏண்டா மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறேன் நீங்க, இன்னும் பிளானே சாங்ஷன் ஆகல, என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க?
அப்பா, அந்த ஏரியால இருக்கிற எல்லா பிளாட்டையும் வாங்கிட்டேன். ஆனா அந்த வடமேற்கு மூலையில இருக்கிற வேளாளர் கல்யாண மண்டபம் மட்டும் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கு. பேசிட்டு இருக்கேன், அநேகமா ஃபைனல் ஆயிடும்.
பேசிட்டு இருக்கானுங்களா? மார்க்கெட்ல என்ன விலையோ அதுக்கு மேல 8னாவோ 4னாவோ சேர்த்தி கொடுத்தா அவன் பாட்டுக்கு இடத்த கொடுத்துட்டு போறான். வர்ற எஜுகேஷனல் இயர் ஆகுது நம்ம வந்து மெடிக்கல் காலேஜ் திறந்தா தானே நல்லபடியா நடக்கும்.
ஆமா ஆமாமா.
என்னடா சொல்ற? எடுத்துக்கோ. டேய், என்னடா அப்படி கூசுவியா? யோ கணக்குல போய் அந்த ஆள் யாரு என்ன ஏதுன்னு கேட்டு விலைய பேசி முடிச்சிட்டு வா.
ஐயா சொல்லுங்க. சரிங்க. ஏன் பாண்டியா, நம்ம ஆட்டோ டிரைவர் எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் பல்லு விளக்கிட்டு இருக்கிறோம், உன் தங்கச்சி எல்லாம் துணி துவைக்கிறாங்க, நீ என்ன வெள்ளையும் சொல்லிமா வந்து உட்காந்துக்கிட்டு பேந்த பேந்தா முழிக்கிற?
காவலுக்கு தான் தங்கச்சிகள் எல்லாம் குளிக்க வந்திருக்காங்கல்ல, உங்களை எப்படி நம்ப முடியும்?
என்னப்பா நீ எங்க போய் சந்தேகப்படுற? அன்னைக்கே கூட போற தங்கச்சி மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்தோம்ல. ஏன் போய் குளிச்சிட்டீங்க நாயில?
ஆமா, குதிக்கிறவங்களை பார்த்தா உனக்கே எரியுது, நீச்சல் தெரியாது.
யாருக்கு பிரமாதமா அடிப்ப, மறந்துட்டேன்.
நீச்சல் எங்கேயாச்சும் மறக்க மாட்டாங்க.
2 வருஷமா மழை இல்லையப்பா, அதுல மறந்து விட்டு அடிச்சது.
மெதுவா சூதானமா இறங்குதாயி, மெதுவா மெதுவா மெதுவா. சித்தேரு, நான் பேசி சீக்கிரமா வந்துடுறேன்.
என்னால ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் வா.
இந்த டிரைவர்கிட்ட அனாவசியம் பேச்சுவார்த்தை வச்சுக்காத.
போயா.
சிறு வயசு புள்ளி கல்யாணம் முடிச்சு இப்படித்தான். கணக்கு புள்ள. வணக்கம் வணக்கம். காலம் கெட்டு போச்சப்பா, எல்லாம் ஆட்டோ டிரைவர் மாதிரியா இருக்கிறீங்க. கழுத்துல செயின், கையில வாட்ச், இன்னொரு கையில செயின், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
ஊரை ஏமாத்தி கொள்ளை அடிக்கிறவனெல்லாம் போடும்போது உழைச்சு சம்பாதிக்கிற நாங்க போடக்கூடாதாக்க?
அட பேச்சிலே செங்கொடி பறக்கடா. இந்த பாலக்காடு இருந்து வந்த பாண்டிய நீதான். கேரளா இருந்து வந்திருக்கிற. ஏறப்ப கொஞ்சம் நின்னு பேசக்கூடாதுங்களா?
பேசுறது வாயில தானே, அதை உட்கார்ந்து பேசினா அப்புறம் நின்னு பேசினா என்ன?
அட பத்திரத்துல வில்லங்கம் இருக்குதா இல்லையோ, நம்ம பாண்டியன் கிட்ட வில்லங்கம் இருக்குதப்பா. நான் கொஞ்சம் உட்கார்ந்து பேசிக்கிறேன்.
ஆமா, பத்திரம் கித்திரம்னு பேசுறீங்களே, நீங்க யாரு சார்? உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயா அனுப்பியிருக்காரு.
எந்த ஐயா?
அட பெரிய கார்ல வருவார்ல அந்த ஐயா.
ஏன்னா நான் மதிக்கிறதெல்லாம் ஒரே ஒரு கார் தாங்க, டாக்டர் அம்பேத்கர். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஐயா தான், தந்தை பெரியார். வேற ஐயா கையால நமக்கு தெரியாது.
சுத்தி வளைச்சு பேசாம நேரடியாக விஷயத்துக்கு வர்றேன். ஐயா உன்னோட கல்யாண மண்டபத்தை விலை கேட்க சொன்னாரு, அதுக்கு தான் வந்தேன்.
விலை கொடுக்கறதா ஒன்னும் அபிப்பிராயம் இல்லைங்களே.
மார்க்கெட்ல என்ன ரேட்டோ அதை விட 10 100 ஜாஸ்தியா வாங்கி கொடுத்தலப்பா.
ஐயா, குடியிருக்கிற வீட்டை விலை கேட்கறது, சாப்பிடுறதுல எச்சை துப்புறது ரொம்ப அயோக்கியத்தானுங்க.
தம்பி, ஐயா ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டாருன்னா அதை வாங்காம விடவே மாட்டாரு.
அப்படிங்களா? யாருங்கண்ணா வண்டிக்கிட்ட?
எந்த சம்சாரங்க?
என்ன விலைங்க? ஆசைப்பட்ட பொருள் கேட்ட என்னங்க தப்பு? இப்ப உங்களுக்கு குத்தம் இல்ல, குறையுது இல்ல, நம்மளுக்கு அப்படித்தானே இருக்கு.
நீயே ஒரு தடவை வீட்டுக்கு வந்து என் வீட்டை கொடுக்க முடியாதுன்னு ஐயா கிட்ட சொல்லிட்டு வந்துரு.
நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க போய் சொல்லுங்க. அந்த ஆளுக்கு ஏறிச்சுன்னா அங்கேயே இருக்கு, இல்லைன்னா இங்க வர சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உன்னை பாக்குறதுக்கு ஐயா வர சொல்றியா?
அந்த ஆள் தானே கேட்டாரு.
உனக்கு நேரம் சரியில்லை போல் இருக்கு. ஒரு நல்ல ஜோசியார் நான் பார்த்து உன் ஜாதகத்தை எல்லாம் கேட்டு வச்சுக்கோ.
அண்ணா பாத்து.
குடிங்கப்பா, நீங்களாவது பார்த்துக்கோ சொல்லுங்கப்பா.
வேற நம்ம சம்சாரம் ரெண்டாம் தாருங்களா? சிறு வயசு புள்ளையா இருக்குது,
பாண்டியா, என்னப்பா அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிற? அவங்க பயங்கரமான ஆளுகளாக்கு.
பயங்கரமான ஆள் தான். என்ன கரும்புலி செம்புலி எல்லாம் குத்திருப்பாங்களா?
அட போப்பா.
போடா.
ஏண்டா, நம்ம ஒரு 4-5 நாளைக்கு வெளியூர் போயிடலாமா?
வடிவேலு ஐயா அவரோட ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, வாங்க ஓடிடலாம். சொன்ன கேளு பாண்டியா, மோசமான ஆளு, ஓடிடலாம் வா.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன மும்முரமா புக்கு படிச்சுட்டு இருக்க?
இது அண்ணல் அம்பேத்கரோட பொன்மொழிகள்.
இந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கிறதுனால தான் என் கணக்கு பிள்ளைகிட்ட அப்படி சொல்லி அனுப்பிச்சியா? பொதுவாகவே எனக்கு இந்த மாதிரி புக்கெல்லாம் படிச்சா பிடிக்காது தெரியுமா?
அது உங்களோட ஏறிட்டு வந்திருக்காங்க இல்லைங்க, அந்த மூஞ்சிகளை பார்த்தாலும் நல்லா தெரியுதுங்க.
ஓ,
அப்புறம் சார் யாருன்னு சொல்லவே இல்லைங்களே. ஐயோ, ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல இல்ல, என்ன யார் அப்படி கேட்டதே இல்ல.
என்னப்பா அது?
ஆமா, உங்ககிட்ட சகவாசமா உட்கார்ந்து பேசினாதான் வேலையாகும் போல இருக்கு. உட்காரலாமா?
பேசல பேசல வண்டியில.
ஐயோ, அந்த மேட்டையை எடுத்து போற. பாருங்க.
அதை விட இதே நல்லா இருக்கு.
சரி
இனி நாமளும் உட்கார வேண்டியதா உட்காந்துடலாம்ப்பா.
உட்காருப்பா. அப்புறம் நேரடியா விஷயத்துக்கு வரேன். உன்னோட அந்த கல்யாண மண்டபம் விலைக்கு வேணும்.
நான் உங்க கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லி விட்டுங்களேன். அது சிறு வயசு பொண்டாட்டி கூப்பிட்டு சினிமா கினிமாக்கு போயிருப்பேன், பக்கத்துல உட்காந்து படம் பார்த்தாலே எல்லாம் மறந்து போயிருக்கு.
தம்பி வந்து சொன்னான், இல்லைன்னா நான் உன்னை கொண்டு போட்டிருக்க மாட்டேன்.
பாண்டியா, மர்டர் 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 சாமி.
வாங்க.
தம்பி இந்த பாரு, வியாபாரத்துல ஒரு பொருளுக்கு விலை ஏத்துறதுக்கு கொஞ்சம் கிராக்கி பண்றது சகஜம்தான். நான் தான் எவ்வளவு வேணாலும் தரேன்றல.
வயசாயிட்டால காது மந்தமாயிரும்னு சொல்லுவாங்க, அது சரியா தான் இருக்கும் போல இருக்குது.
பாண்டியா, நீ ரொம்ப ரிஸ்காவே பேசிட்டு இருக்கிற. பெருசு முழிக்கிறது வேற சரியில்லை.
கொடுக்க மாட்டேங்க.
பழனி ஜனங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் பயப்படுவாங்க. ஒண்ணு மலை மேல இருக்கிற அந்த முருகனுக்கு, ரெண்டாவது அடிவாரத்துல இருக்கிற இந்த வடிவேலுக்கு.
ஐயோ, நான் அவங்க அப்பா சிவபெருமானுக்கே பயப்பட மாட்டேனுங்க.
ஐயா, இது பாண்டியனோட சொந்த கருத்துங்க. எனக்கு உங்களை பார்த்தா எப்பவுமே பயம் ஜாஸ்திங்க. கூட உட்காந்துக்கணும்னு கொலை பண்ணி போடாதீங்க. பாண்டியா ஐயா என்னை மன்னிச்சிட்டாரு. பாண்டியா ஐயா உன்னையும் மன்னிச்சிட்டாரு. ஐயா சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு ஆட்டோவே வாங்கி கொடுத்துருவாங்க.
நான் சிரிக்கிறேன்னு நீயும் சிரிக்கிறியா? பொதுவாவே இந்த வடிவேல் சிரிச்சான்னா எதிராளி அழுவான்னு அர்த்தம்.
பொதுவா குழந்தை பிறந்தோன்னு என்ன பண்ணுங்க? அழுகும் இல்லைங்க. நான் பிறந்தப்ப அழுகவே கிடையாது. நம்மளை தலைகளை தூக்கி பிடிச்சி நர்ஸு சாத்து சாத்து சாத்துருங்க. ஒரு பிரயோஜனம் இல்லைங்க.
முடிவா நீ அந்த கல்யாண மண்டபத்தை எனக்கு விலைக்கு கொடுக்க மாட்டியா?
பிச்சைக்காரன் கூட ஒரு தடவை சொன்னா விரைச்சிட்டு போயிருவேன். சரி, அதுக்கெல்லாம் சூடு சொரணி இருக்கணும்ல.
என் பாஷை உனக்கு புரியல, பசங்களை விட்டு பேச சொல்றேன்.
பெருசு செஞ்சிருக்கணும்ல, கையை பிடிச்சி தூக்கி கொடுப்பா.
வேண்டாம். வயசு 62 ஆனாலும் மனசு இன்னும் 26 தான்.
சாமி அவசரப்படாத சாமி, ஆத்திரப்படாத சாமி,
எதுக்குற கால் விழுகிறேன்?
சும்மா இரு பாண்டியா. நான் பேசுங்க பாண்டியன் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு மத்தியானத்துக்குள்ள கூட்டு வரேன் சாமி. நீங்க அவசரப்படாதீங்க சாமி.
அதை செய்.
சரி,
யோ, கருத்து சொல்லும் போது மண்டை மண்டை ஆட்டுங்க. பணக்காரனை பார்த்தோன்னு திப்பர் திப்பர்னு காலில் விழுந்துருங்க.
அந்த ஆளை பத்தி தெரியாம பேசுற நீ. அங்க வேற எத்தனை பேர்த்து கூட்டு வந்திருக்கானு நீ அடி வாங்கினதும் உனக்கு தெரியும்.
என்னப்பா சொல்றான் அவன்?
என் பாஷை அவனுக்கு புரியல, நீங்க போய் உங்க பாஷையில சொல்லிட்டு வாங்கடா.